இங்க வந்து எந்த ஒரு வித்தியாசமும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சகோதரி, அவ்வளவுதான். ஒரு சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறான், ஒரு காம கொடூரன் இந்த காரியத்தை செய்திருக்கிறான். இப்படியானவர்கள் ஓரம் கட்டப்பட வேண்டுமா இல்லையா? எத்தனையோ தான் தாண்டி போறோம் நம்ம. சகோதரி வித்யாவினுடைய கொலை இந்த நாட்டையே உலுக்கிச்சா இல்லையா? பாடசாலையில படிக்கிற மாணவி கற்பழித்து கொலை செய்யப்பட்டார், மறந்துட்டோம்ல எல்லாத்தையும். சேயா சதோமி மறந்து போயிட்டோம்ல, சீமா மறந்து போயிட்டோம்ல, அத்துலுகம ஆயிஷா மறந்து போயிட்டோம்ல. எத்தனையோ நம்ம மறந்துகிட்டே இருக்க போறோம். அப்ப பாடசாலை பிள்ளைகளுக்கு என்னதான் பாதுகாப்பு? பாடசாலையிலேயே பாதுகாப்பு இல்லைன்னா வேறு எங்கு பாதுகாப்பு இருக்க போகிறது? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு கொழும்பு பம்பலப்பிட்டிய ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்பதாக ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள், மாணவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருந்தார்கள். சமூக ஆர்வலர்கள் பல பேர் பங்கெடுத்திருந்தார்கள். இப்படி ஆர்ப்பாட்டம்ங்கிறது இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டமா என்று யோசிக்கிற அளவுக்கு உண்மையிலேயே உணர்வு பொங்க அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சிகளை நீங்க சமூக வலைதளங்கள்லையும் பிரதான ஊடகங்கள்லையும் பார்த்திருப்பீங்க. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததற்கான ஒரு பின்னணி காரணம் இருக்கிறது. அதிலே அவர்கள் முன்வைத்த மிக முக்கியமான ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததற்கான அடிப்படை என்னன்னு சொன்னா, குறிப்பிட்ட பாடசாலையில் கல்வி கற்ற ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு அங்கிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுகிறது. பாலியல் ரீதியாக அந்த பிள்ளைய ஆசிரியர் துன்புறுத்துறாரு. அதை தாங்க முடியாம அந்த பிள்ளை என்ன பண்றாங்கன்னா தற்கொலை செய்து மரணித்து விடுகிறார்கள். முதலாவது, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு மாணவியும் யாரும் இந்த விபரீத முடிவுகளை எடுப்பதற்கு தலைப்படக்கூடாது. தயவு செய்து என்னன்னா, நம்ம உலகத்தில் என்ன ஒரு சம்பவம் நடந்தாலும் அதற்கு தீர்வு காணுகிற அளவுக்கு நம்மளை நம்மளே வளர்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அந்த பிள்ளையால் அதை சகிக்க முடியாமல் போயிடுச்சு. அதற்கான காரணம் என்னன்னா, தனக்கு ஒருவர் பாலியல் தொல்லை கொடுக்கிறார், அது தொடர்பான செய்திகள் பாடசாலை மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிபர் ஆசிரியர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டும் அவர்கள் குறிப்பிட்ட ஆசிரியருக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் சம்பந்தப்பட்ட மாணவியை கண்டிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் ஒரு புறம். இரண்டாவதாக, அங்கிருந்து அந்த மாணவி ஒரு தனியார் டியூஷன் கிளாஸஸ் நடத்தப்படுகிற இடத்திற்கு படிப்பதற்காக போறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் அங்கிருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு இந்த தகவலை சொல்லி எல்லா மாணவர்களுக்கு முன்பதாகவும் அந்த பிள்ளையை அவமானப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னா, ஸ்கூல் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை அவள் பாடசாலை மட்ட படிப்புகளை கூட முடிக்கல, ஒரு யூனிவர்சிட்டி அளவுக்கு போன புள்ள கிடையாது. அப்படி இருக்கிற போது தான் பாடம் நடத்துகிற ஒரு மாணவியிடத்துல ஆசிரியர் என்கிற பேரில் இருக்கக்கூடிய ஒரு காமுகனுடைய இச்சையை தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறான். முயற்சி செய்து அதிலே அவன் தோல்வி காணுகிறான். அந்த பிள்ளை அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அந்த பிள்ளை தன்னுடைய கற்பை பாதுகாக்க முனைகிறாள், தன்னுடைய ஒழுக்கத்தை பாதுகாக்க முனைகிறாள். தான் வருவது படிப்பதற்குத்தான் என்கிற அந்த உயரிய எண்ணத்தை அடைவதற்கு முயற்சி செய்கிறாள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை எப்படியாவது இப்படி ஒரு விதத்தில் அடைந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடிய இந்த மனிதன் என்ன செய்யறான்னு சொன்னா, அங்க அது முடியாம போனதுக்கு பிறகு அந்த பிள்ளை எங்க படிக்க போனாலும் அந்த பிள்ளையை விடக்கூடாது என்று சொல்லி துரத்தி துரத்தி அந்த பிள்ளைக்கு துன்புறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறுதியில இது தாங்க முடியாம தான் அந்த பிள்ளை தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப என்ன இங்க உள்ள பேசுபொருளே என்னன்னு கேட்டா, அந்த பிள்ளை தற்கொலை செய்து கொண்டால், ஆனால் தற்கொலைக்கு தூண்டுதலாக இருந்தது யார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மல்டி மில்லியன் கேள்வியாக இருக்கிறது. சம்பந்தப்பட்ட ஆசிரியர் என்கிற பெயரில் இருந்த அந்த காமுகனும் மற்றவர்களும் தான் இதற்கு பொறுப்பாக இருந்திருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் ஒரு பாடசாலை நிர்வாகம் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக இதற்கு ஒரு விசாரணை நடத்தி இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஆசிரியர் பிழை என்றால் அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அது தொடர்பாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க வேண்டும். இந்த பிள்ளைக்கு தேவையான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா நீதி என்றா என்ன, நேர்மை என்ன என்ன, மற்ற மற்ற உயரிய குணங்களை எல்லாம் படித்துக் கொடுக்கிற இடமாகத்தான் கல்லூரிகள் காணப்படுகிற போது அங்கிருந்த ஆசிரியர்கள் அல்லது அங்கிருந்த அதிபர் இதற்கு எந்த முயற்சியும் செய்யவில்லை என்பது இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய பெற்றோர்களுடைய மிகப்பெரியதொரு விமர்சன குற்றச்சாட்டாகவே இருந்தது. இன்னும் சொல்ல போனா அங்க கலந்துகிட்ட சில பெற்றோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை அழைச்சி ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட நடத்த மாட்டேங்கிறாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுங்க, கூப்பிட்டு நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறேன்னு சொல்லுங்க, இந்த பிள்ளைக்கு என்ன நீதி இருக்கிறதுன்னு சொல்லுங்க, நாங்க அதை கேட்க தயாராக இருக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கு கூட பாடசாலை நிர்வாகம் முன்வரவில்லை என்பது அங்கு கலந்து கொண்ட பெற்றோர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஏ ஆர் வி லோஷனும் கலந்து கொண்டிருந்தாரு. லோஷனோட வந்து பேரண்ட்ஸ் பேசுகிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே அந்த பெற்றோர்கள் இந்த குற்றச்சாட்டுகளையும் மன வலியோடு முன்வைக்கிறார்கள்.
நிர்வாகம் வந்து எங்களை பேரண்ட்ஸை உள்ள கூடுறாங்க இல்லையே,
யாரையும் உள்ள விடுறாங்கல்ல தானே அவங்க கதை
பேரண்ட்ஸை உள்ள கூடுறாங்களே, எங்க பிள்ளைகள் படிக்குது
இல்ல, இப்ப பன்னெண்டரைக்கு விடுற பிள்ளைகள் வந்துட்டாங்களா?
இப்படித்தான். எங்களுக்கு நாங்க அதை கேட்கல, பேரண்ட்ஸ் மீட்டிங்க கூட்டுங்க,
பேரு
ஆ, பேரண்ட்ஸ் மீட்டிங் அதான்.
அது ஏலாதுன்னு சொல்றாங்க.
இன்னொன்னு இதுல என்ன நடக்குதுங்கிறத சொ- என்ன தைரியத்துல ஓ என்ன இதுல நாங்க ஸ்கூல் அனுப்புறது புள்ளைய அனுப்பிட்டு வீட்டுல எப்படி நிம்மதியா இருக்கிறது?
ஆ, உங்க உங்களோட பிள்ளைகள் இங்க படிக்கிறாங்களா? ஆ, அதான் அதான். இல்ல, நீங்க எப்படி பேரண்ட்ஸ்?
புள்ளைய அனுப்பிட்டுங்க புள்ள வருவதற்கே வருமா வருமான்னு பாத்துட்டு இருக்கேலுமா?
நாங்கள் வந்து இந்த சம்பந்தம் நட இந்த பிரச்சனை நடந்ததுல இருந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போடுங்க, உங்களோட நிலைப்பாடு எங்களுக்கு தெளி.
ஆ ஆ
வெளியே வர தேவை, உள்ளுக்குள்ள மைக்ல கதைக்கலாமே, கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லலாமே, என்ன நடக்குதுங்கிறது.
அதைத்தான் அண்ணா நாங்க கேட்கிறோம். இப்ப இவங்க சொல்றாங்க என்ன டிமாண்ட் பேரண்ட்ஸ் நீங்க எதான் எதிர்பார்க்கறீங்கன்ற ஒரு இப்ப இதைத்தான் நாங்க கேட்டது.
பேரண்ட்ஸ் என்ன கேக்குறீங்க, அதுக்கு டீச்சர் பதில் தரலாமே எங்களுக்கு.
ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் போட சொன்னதுக்கு எங்களை கமிட்டியால எங்களை பேசுறாங்க ஏலாது.
ஆ
என்ன நடந்துச்சுங்கிறத ஸ்கூல் வந்து எங்களுக்கு சொல்லணும் தானே.
எஸ்டிஎஸ் பேரண்ட்ஸ் மீட், அதாவது பிரதிநிதி மீட்டிங் போட்டு வேலை இல்லை. சகல பேரண்ட்ஸும் கொந்தளிச்சு தான் இருக்காங்க. சகல பேரண்ட்ஸையும் நிப்பாட்டி நீங்க என்ன தீர்மானம் எடுத்தீங்க, ஆதாரம் வச்சிருக்காங்க, அந்த ஆதாரத்தை பேரண்ட்ஸுக்கு காட்டுங்க. காட்டினா நாங்க இங்க வந்து நிக்க போறது இல்லையே.
இப்ப கூட வந்து ஆதாரத்தை காட்டினா ஸ்கூல் மேல பிள்ளைகளை நிரூபிக்கலாம் தானே.
ஏன் அதை மீடியாவுக்கு நீங்க காட்டலன்னு ராமநாதன் பேரண்ட்ஸா கேக்குறது?
ஆதாரம் இருந்தா காட்டலாம் தானே. ஒரு இது
பேரண்ட்ஸ் மீட்டிங் ஆயிரத்தி நானூறு பேரையும் உள்ள கெடுத்து அதை செய்யும் முதல்ல.
ஓ.
அதையே செய்ய மாட்டேங்கிறாங்களே, எனக்கு அதுதான் பிரச்சனை.
பார்ப்போம், நாங்கள் எங்களால் முடிஞ்சா நாங்கள் செஞ்சு பார்ப்போம். சட்டத்தின் படியில கொண்டு போவோம், பார்ப்போம். நாங்கள் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பேரண்ட்ஸை உள்ள போடுறாங்கல்ல.
ஆர்ப்பாட்டத்தில் கலந்த மாணவிகளாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் அதிபரை வெளியே வர சொல்லி அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அதிபர் வெளியே வந்து எங்களுக்கு ஒரு வாக்குறுதி தரணும் என்று கேட்டாங்க. அதே நேரத்தில் இந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்னாங்க. இப்படி ஆர்ப்பாட்டம் பெரியதாக மாறிக்கொண்டிருக்கிற போது அந்த இடத்திற்கு காவல்துறை வரவழைக்கப்படுகிறது. ஆல்ரெடி ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது போலீஸ் குவிக்கப்பட்டிருந்த நிலையில மேலதிகமாக போலீஸ் அதிகாரி வருகிறார். அதே போன்று கல்வி அமைச்சு சார்ந்த ஒரு அதிகாரி வருகிறார். வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உடனடியாக அவரை புத்தளத்திற்கு இடமாற்றம் செய்திருக்கிறோம், நாளைய தினம் அவரை இடைநீக்கம் செய்வது தொடர்பான முடிவையும் எடுக்க இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, ஒரு பாடசாலையில தவறாக நடந்த ஒருவரை எப்படி நீங்கள் இன்னொரு பாடசாலைக்கு இடைமா இடமாற்றம் செய்வீர்கள் என்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? இங்கேயே அவர் செஞ்சிருக்கிறது மாபெரும் குற்றம். அவர் இப்படியான ஒரு அநியாயத்தை பண்ணி ஒரு பிள்ளை தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிற போது அது தொடர்பான விசாரணைகளை நடத்த வேண்டும், அதுவரைக்கும் அவருக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதானே உலக நியதி, அதுதானே யதார்த்தபூர்வமானது. ஆனா அங்கிருந்து புத்தளத்துக்கு போங்கன்னா இங்கிருந்து புத்தளத்துக்கு போய் அந்த வேலையை அவர் செய்ய மாட்டாரா? இங்க பிரச்சனை உண்டாகும் போது அங்க மாத்திரியே அந்த ஸ்கூல் அவரை ஏற்றுக்கொண்டதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய மாணவிகளுடைய நிலை என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லை? ஏன்னா இங்க வந்து எந்த ஒரு வித்தியாசமும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சகோதரி, அவ்வளவுதான். ஒரு சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு காம கொடூரன் இந்த காரியத்தை செய்திருக்கிறான். இப்படியானவர்கள் ஓரம் கட்டப்பட வேண்டுமா இல்லையா? இவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? ஏன்னா ஒரு பிள்ளைக்கு இப்ப நமக்கு தெரிய வந்திருக்கிறது ஒரு இன்சிடென்ட், எத்தனை இன்சிடென்ட் எங்கும் நடக்கலாமா இல்லையா? இது இங்க மட்டும்தான் நடக்குதுங்கிற பார்வையும் பிழையானது. பல இடங்களிலும் நடக்கலாம். வெளியே வருகிற போது நம்ம அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா எத்தனையை தான் தாண்டி போறோம் நம்ம. சகோதரி வித்யாவினுடைய கொலை இந்த நாட்டையே உலுக்கிச்சா இல்லையா? பாடசாலையில படிக்கிற மாணவி கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். மறந்துட்டோம்ல எல்லாத்தையும். சேயா சதோமி மறந்து போயிட்டோம்ல, சீமா மறந்து போயிட்டோம்ல, அத்துலுகம ஆயிஷா மறந்து போயிட்டோம்ல. எத்தனையே நம்ம மறந்துகிட்டே இருக்க போறோம். அப்ப பாடசாலை பிள்ளைகளுக்கு என்னதான் பாதுகாப்பு? பாடசாலையிலேயே பாதுகாப்பு இல்லைன்னா வேறு எங்கு பாதுகாப்பு இருக்க போகிறது என்கிற கேள்வி எழுகிறது. இந்த நேரத்தில் உண்மையிலேயே இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஐயா ஒரு அழகான கேள்வியை எழுப்பி இது தொடர்பான பல குற்றச்சாட்டுக்களை அரசு மீதே முன்வைத்தார். எப்படி நீங்க இதை நடவடிக்கை எடுக்காம இருக்கலாம்? குறிப்பாக அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் சம்பந்தப்பட்ட மாணவி மனநோய்க்கு மருந்தெடுத்திருக்கிறார் என்கிற செய்தியும் சொல்லப்பட்டது. ஆச்சரியமா இருக்குது.
மனநோ ஒரு வாதத்துக்கு நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இப்படியான ஒரு டார்ச்சர் கொடுக்கப்படும் போது அவள் மீண்டு வருவதற்கு மருந்து எடுத்திருப்பாள். எடுத்தாலும் என்ன குற்றம்? மருந்தெடுக்க வைக்கிற அளவுக்கு டார்ச்சர் கொடுக்கப்பட்டிருக்குதா இல்லையா? அதையே நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். அப்ப எக்கேடு கெட்டு போனா பரவாயில்லைன்னு கடந்து போயிருவோமா இதெல்லாம்? இதற்காக குரல் எழுப்பிய பெற்றோர்கள் பாராட்டுக்குரியவர்கள். எனவே இதற்காக பெற்றோர்கள் வீதிக்கு வந்தது என்பதும் அவர்கள் தொடர்ந்து போராட வேண்டும் என்பதும் அரசு உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இங்கிருந்து புத்தளத்துக்கு மாத்துறது இல்லை. நாளைக்கு அநேகமாக புத்தளத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாங்க. அங்க பிழை செஞ்சவனை எப்படி புத்தளத்துக்கு அனுப்புவீங்கிற கேள்வி கேட்டு புத்தளத்திலிருந்து நீங்க வேறொரு ஊருக்கு அனுப்பினாலும் அங்கேயும் இதே நிலைமை வரப்போகுது. எனவே இதற்கு தீர்வு என்ன? அரசு எடுக்க வேண்டிய முடிவு என்ன? இப்படிப்பட்டவர்களுக்கு உடனடியாக சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இப்படி பச்சிளம் பிள்ளைகள் மீது காம பார்வையை வீசக்கூடிய இப்படிப்பட்டவர்கள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இழுக்கானவர்களா இல்லையா? ஆசிரியர் குலாத்தையே அசிங்கப்படுத்துகிற காரியத்தில் ஈடுபடுகிறானா இல்லையா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். எனவே இதற்கான சுயாதீன நடவடிக்கை வேண்டும். சம்பந்தப்பட்ட ஆசிரியர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படுகிற இடத்து அவருக்கு உச்சகட்ட தண்டனை வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தில் கண்டும் காணாமல் இருந்த பாடசாலை நிர்வாகம், அதிபர் உட்பட அத்தனை பேர் மீதும் நாளைக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த விசாரணைகளும் நீதி நேர்மையாக நடப்பது மட்டுமல்லாமல் இந்த தனியார் கல்லூரியை நடத்திக்கிட்டு இங்கிருந்து அங்க கால் பண்ணி சொல்லி முடிய அங்க இந்த டார்ச்சர் கொடுத்தாருன்னு சொல்லப்படுதா இல்லையா? அவர்கள் மீதும் விசாரணை பாய வேண்டும். அனைவரும் விசாரிக்கப்பட்டு சகோதரி அம்ஷிகா என்கிற இந்த பச்சிளம் பிள்ளைக்கு நீதி வேண்டும். அவருடைய மரணத்திற்காவது நம்ம நீதியை பெற்றெடுக்கணும். இனிமேல் இன்னும் ஒரு அம்ஷிகா, இன்னும் ஒரு சேயா சதோமி, இன்னும் ஒரு ஆயிஷா, இன்னும் ஒரு வித்யா என்கிற நிலை இந்த நாட்டில் வரக்கூடாது. எனவே வாய் மூடி மௌனித்து இருந்து பலனில்லை. அனைவரும் இதற்காக குரல் எழுப்புங்கள். அனைத்து தரப்பிலும் இருந்தும் அரசுக்கு இதற்கான அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். கல்வி சூழலில் இப்படியான அநியாயத்திற்கு இடம் வைக்கவே கூடாது என்கிற உயரிய கோரிக்கைகளை இந்த இடத்திலே முன்வைப்பதோடு சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய பெற்றோர்கள் பொறுமை காக்க வேண்டியிருக்கிறது. பிள்ளையை நீங்க இழந்துட்டீங்க. அவங்க அந்த வலியை யாராலும் சகிக்க முடியாது. நம்ம இழந்தவங்களை திரும்ப எடுக்கவும் முடியாது. எனவே பொறுமையாக இந்த கட்டத்தை அவர்கள் கடக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய உறவுகள், உற்றார்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த கவலையையும் உங்களுடைய கவலையில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் என்கிற செய்திகளையும் தெரிவித்துக் கொண்டு நீதி வேண்டிய பயணத்தில் உங்களோடு கைகோர்க்கிறோம் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளே என்கிற செய்தியையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.